அன்பு தோழர் அநுர குமார திசநாயக்கா அவர்களே, நீங்கள் அரசியலுக்காக கச்சதீவுக்கு சென்ற படம் காட்டியிருக்கின்றீர்கள் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம். இந்தியாவை எதிர்த்து இந்து சமுத்திரத்தில் ஒருத்தரும் மயிர் பிடுங்கலாது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அன்பு தம்பி விஜய் அவர்கள் எங்களுடைய மண்ணின் அன்புக்கும் மதிப்பிற்கும் உரிய மருமகன். அவர் இன்றைக்கு உச்சம் தொட்டதுக்கு, இந்திய தென்னிந்திய சினிமா துறை உச்சம் தொட்டதற்கு ஈழத்தமிழர்கள் தான் முழு காரணம் என்றால் அது மிகையாது. அப்பேற்பட்ட தங்களுடைய உழைப்புக்கள் எல்லாத்தையும் நாங்கள் தொப்புக்கொடி உறவுகள், எமது கலாச்சாரம் கலை அப்பேற்பட்ட இணைப்போடு இருக்கின்றது. அப்பேற்பட்டது ஒரு சூழ்நிலையில் கடந்த கால எங்களது இன விடுதலைக்காக அளப்பரிய கடமைகளை, அளப்பரிய உதவிகளை தமிழகம் செய்திருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. ஆனால் இலங்கை தேசத்து எமது ஈழ தேசத்தின் விடுதலைக்காக இந்த மண்ணில் இலங்கை நாட்டில் தமிழர்கள்தான் பூர்வீக குடிகள் என்பதை தம்பி விஜய் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இது தமிழனின் நாடு, மற்ற அனைவரும் குடியேற்றக்காரர்கள். அப்பேற்பட்ட இந்த மண்ணின் விடுதலைக்காக இந்த தேசம் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களையும் லட்சக்கணக்கான மக்கள்களையும் எண்ணிலடங்கா சொத்துக்களையும் இழந்து நிற்கின்றது. chemmani படுகொலையாயிருக்கட்டும், முள்ளிவாக்கால் படுகொலையாயிருக்கட்டும், அன்பு தம்பி விஜய் அவர்கள் உரத்து குரல் கொடுக்க வேண்டும். எமது இனத்தின் சர்வதேச விசாரணைக்கு தன்னாலான அனைத்து அழுத்தங்களையும் இந்திய தேசத்து அரசியலில் செய்ய வேண்டும். அன்பு தம்பி விஜய் அவர்களை இந்திய நாட்டின் தமிழகத்தின் முதல்வராக ஈழத்தமிழர்கள் பார்ப்பதில் ஆசைப்படுவார்கள், விருப்பப்படுவார்கள். ஏன்? எங்களது மண்ணின் மருமகன் நீ. அப்பேற்பட்ட பல குடும்பங்களை அந்த வீட்டில் ஒரு பிள்ளை மறி பண்ணி இருந்தால், ஒரு ஆம்பளை மறி பண்ணி வந்தால் அந்த வீடு சிறப்பு பெறுவது, அந்த வீடு வளம் பெறுவது, அந்த வீடு மேன்மை பெறுவதெல்லாம் அந்த வீட்டு மருமகனில் தான் தங்கி இருக்கு. அப்பேற்பட்ட உன்னத இடத்துல இருக்கின்றீர்கள் நீங்கள். எங்களது மக்களின் உயர்ந்த விருப்பத்துக்குரிய ஒரு மனிதராக தம்பி விஜய் அவர்கள் அடையாளம் காணப்படுகின்றார். ஆகவே Katchatheevu அது இலங்கை தேசத்துக்குரியது. கச்சதீவுக்கும் மீனவர் பிரச்சனைக்கும் சிதம்பரம் கார்த்திக் சொன்ன விடயத்தை கொஞ்சம் திருப்பி அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஆகவே Katchatheevu மீனவர் பிரச்சனைக்கு காரணம் என்பது அது ஒரு தவறு, அது ஒரு முட்டாள்தனம். இங்கே பல மீனவர்கள் பிடிபடுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய அடுத்த தொழில் கள்ளக்கடத்தலாகவும் இருக்கின்றது. இதை இன்று வரைக்கும் இலங்கை அரசாங்கம் அதை சரியாக பிடிக்கவில்லை, அல்ல சரியாக அதை அடையாளம் காணவில்லை. இது இப்பேற்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நிரம்பவே இருக்கின்றது. நீங்கள் எங்களுடைய மீனவர்கள் கடந்த 4 தசாப்தங்களுக்கு மேலாக பசியோட பட்டினியோட வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கடல் வளத்தை நீங்கள் உண்மையான தொப்புள் கொடி உறவுகள், உண்மையான சகோதரர்கள், உண்மையான தமிழர்களாயிருந்தால் எங்களை வாழவிட வேண்டும். எங்களது மீனவர்களை, எங்களது இலங்கை நாட்டின் பொருளாதாரத்தை, வடகிழக்கு மாகாணத்தின் பொருளாதாரத்தில் உச்சத்தில் இருக்கின்ற மீனவ சமுதாயத்தை, மீனவர்களை நீங்கள் வாழவிட வேண்டும். அவர்களுடைய வலைகளை அறுப்பது எங்களது மீனை பெருக்கவல்ல அவ்வளவத்தையும் இழுத்து கொண்டு அதை ஒரு காட்டாந்தர பிரதேசமாக, ஒரு எந்தவித பயனும் இல்லாத ஒரு கடல் வளமாக மாற்ற முயல்வதெல்லாம் தமிழ்நாட்டு மீனவர்கள் அந்த கருத்தை, அந்த முயற்சியை, அந்த தவறான அடாவடித்தனத்தை, தவறான ஆக்கிரமிப்பை முற்றாக நிறுத்த முன்வர வேண்டும். உங்களுக்கு தமிழக ஈழத்தமிழனின் கடல் வளத்துக்குள் வருவதற்கு எவருக்கும் அருகதை கிடையாது. அது எங்களுடைய சிங்கள தேச சொந்தங்களாக இருக்கட்டும், தமிழக சொந்தங்களாக இருக்கட்டும், இது வடமாகாண தமிழர்களின், கிழக்கு மாகாண தமிழர்களின் கடல் பிரதேசம். இங்கே வளர்கின்ற, இங்கே கிடைக்கின்ற அனைத்து செல்வங்களும், அனைத்து மீன்களும், அனைத்து பொருட்களும் வடகிழக்கு மாகாண மீனவர்களுக்குரியது. ஆகவே வடகிழக்கு மாகாண மீனவர்கள் சிங்கள தேசத்து உறவுகளாயிருந்தாலும் அவர்களுக்கும் நாங்கள் இந்த நாட்டு பிரஜைகள் தான். அதே போல தமிழகத்து சொந்தங்களாக இருந்தாலும் உங்களுக்கும் தொப்புள் கொடி உறவுகள் நாங்கள். ஆகவே உங்களோட பிள்ளையை, உங்களோட தம்பியை நீங்கள் ஒருத்தர் வாழ்வதற்காக, அண்ணன் வாழ்வதற்காக தம்பியை கொலை செய்யவோ, தம்பியின் பொக்கெட்டில் உள்ள வருமானத்தை தம்பியின் சொத்துக்களை பறிக்கிறதுக்கோ அண்ணன் முற்படக்கூடாது. ஒரு நியாயமான, நேர்மையான, ஒரு நல்ல குடும்ப உறவு இருக்கணும் என்றால் அண்ணன் தம்பியின் உரிமைகளை விட்டு கொடுக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய இறைமைக்குள் நீங்கள் வராதீர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம், உங்களுடைய கப்பலை, எங்களுடைய தமிழகத்து மீனவர்களின் கப்பலை இங்கே பிடித்து வைக்கிறது எங்களுக்கு விருப்பம் கிடையாது.
அதை நாளைக்கே ரிலீஸ் பண்ணாலும் எங்கட மக்களுக்கு விருப்பம். உங்களோட கப்பலை பிடிச்சி எல்லாம் அநியாயமாக போகுது, அதுதான் இல்லை. ஆனால் எங்கட மீனவற்றை வெளியே வந்தா இருக்காதீங்க. எங்கட மீனவர் குறித்தான இறமைகளை எங்கட மீனவ எங்கட எல்லைகளுக்குள்ள நீங்கள் வராதீங்க. உங்களுக்கு முழு கப்பல்களை உடனடியாக கொடுத்தாலும் எங்களுக்கு 100% சந்தேகம் சந்தோஷம். ஆனால் எங்களுடைய இறைமைகளை, எங்களுடைய கச்சதீவை, எங்களுடைய பிரதேசத்தை, இந்த பிரதேசத்தில் வாழ்வதற்காக பல்லாயிரக்கணக்கான விடுதலை புலிகள், போராளிகள், லட்சோப லட்சம் மக்கள் கோடானு கோடி சொத்துக்களை இழந்து நாங்கள் தமிழக மக்கள், ஈழத்தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை தமிழக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என வினயமாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கேட்டுக்கொள்கிறது. தம்பி விஜய் அவர்களே, நீங்கள் கச்சதீவை பற்றி பேசியவுடனே இலங்கை நாட்டின் ஜனாதிபதியே கச்சதீவுக்கு போகின்றார், படங்காட்டுகின்றார். உங்களுடைய குரலுக்கு, உங்களுடைய ஒரு சொல்லுக்கு எப்பேற்பட்ட ஈர்ப்பு சக்தி இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு பேச்சுக்களிலும் ஈழத் தமிழனின் துன்பம் துயர் எடுத்துச் செல்லப்பட வேண்டும். chemmani கொலைகளை பற்றி, சர்வதேச விசாரணைகளை பற்றி, முள்ளிவாய்க்கால் படுகொலைகளை பற்றி, தமிழினம் பட்டு கொண்டிருக்கின்ற துயரப்பட்டு கொண்டிருக்கின்ற துன்பப்பட்டு கொண்டிருக்கிற சொல்லனா துயரங்களை ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது.